அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரு, சென்னையிலேருந்து. ட்ராவலிங் ரொம்ப அற்புதமான விஷயம். அது எனக்கு மட்டும் பயனுள்ளதாக இல்லாமல் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணுன்றதுக்காக இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோட வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ரிங் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு. Thank you.
நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கும். பட் இந்தியாவிலேருந்து ஆல்மோஸ்ட் இப்போ தமிழ்நாடு சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துக்கு ப்ராசஸிங் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதில் வந்து நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியாமல் இருக்கும். நிறைய பேர் ரிஜெக்ட் ஆகிடும், ப்ராசஸிங் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் இப்போ நிறைய இருக்கிறதுனால அவர்கிட்ட கேட்போம். இப்போ உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். டூரிஸ்ட்டாக நீங்கள் சுவிட்சர்லாந்துக்கு ப்ராசஸ் பண்ணும்போது இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே, நார்மலாக டூரிஸ்ட்டாக நம்ம ப்ராசஸ் பண்ணும்போது என்ன ப்ராப்ளம்ஸ்னா இருக்கும்? இப்போ உடனே கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி?
இல்ல வந்து ஒரு செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. ஓகே, அது வந்து நீங்க இது நீங்க வந்து நீங்க டைரக்டா வந்து ப்ராசஸ் பண்ண முடியாது. நம்ம வந்து விஎஃப்எஸ் சொல்லிட்டு விஎஃப்எஸ் வழியா தான் போய் ஆகணும். ஸோ டாக்குமெண்ட்ஸ் தான் அங்கே தான் சப்மிட் பண்ணணும். ஸோ வந்து சுவிட்சர்லாண்டோட
ஓகே, எத்திராஜ் காலேஜ் பக்கத்துல இருக்கு VFS global service.
ஆமா, VFS. ஆமா, அதுக்கு வந்து நீங்க வந்து டைரக்டா ஒரு travel ஏஜென்ட் மூலியமா போனீங்கன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களோட செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. உங்களோட மெயின் உங்களோட பாஸ்போர்ட், உங்களோட 6 months bank statement, அதுக்கப்புறம் வந்து நீங்க ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் அப்படின்னா நீங்க உங்களோட கம்பெனியோட ஆஃபர் லெட்டர், உங்களோட லாஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து இது உங்களோட பே ஸ்லிப்பு, அப்புறம் வந்து இந்த லீவ் சாங்ஷன் லெட்டர் வந்து ரொம்ப முக்கியம்.
Okay okay,
நீங்க ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலா இருந்தீங்கன்னா, ஆமா, நீங்க எத்தனை நாள் லீவ்ல வரீங்க அப்படின்றத ஹெச்ஆர் கிட்ட இருந்து நீங்க லெட்டர் வாங்கணும்.
உங்க எவ்வளோ நாள் leave?
லெட்டர் வாங்கிட்டு நீங்க இந்த மாதிரி you'll be back to your work அப்படின்னு சொல்றது அது ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட் ஓகேங்களா?
Okay
ஸோ ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ். ஸோ இப்போ ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் இல்லாம நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அப்போ வந்து பிசினஸ் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். உங்களோட கரண்ட் அக்கௌண்ட்டோட பேங்க் ஸ்டேட்மெண்ட், அப்புறம் உங்க கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன், இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும். அப்புறம் நீங்க ஃபண்ட்ஸ் காட்டணும். உங்க அக்கௌண்ட்ல இது இவ்வளோ, I have so much of funds அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த்துக்கு உங்க அந்த நீங்க ஒரு 2-3 லேக்ஸ் வந்து உங்க அக்கௌண்ட்ஸ்ல காட்டணும்.
okay okay
Because you have sufficient funds to come and spend here அப்படின்றத நீங்க வந்து கொடுக்கணும். அது மாதிரி வந்து கவரிங் லெட்டர் கொடுக்கணும். அந்த கவரிங் லெட்டர்ல நீங்க வந்து Swiss எம்பசிக்கு ஒரு கவரிங் லெட்டர், இந்த மாதிரி கமிங் ஃபார் டூரிசம், நான் சோ அண்ட் சோ டேட், இந்த டேட்ல இருந்து டேட் வரைக்கும் இருக்க போறேன் அப்படின்றத கொடுத்து ஹோட்டல் கன்ஃபர்மேஷன் இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க விஎஃப்எஸ்ல ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அங்க போய் உங்க டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஒன் வீக்ல இருந்து 15 ஒர்க்கிங் டேஸ் வரைக்கும் ஆகும்.
okay okay,
so அது வந்துருச்சு அப்படின்னா, சரி, நீங்க வந்து கன்ஃபார்ம் டிக்கெட் புக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகே, so ஆமா, ஏன்னா வந்து at times it get ரிஜெக்டட்னா உங்களுக்கு வந்து cancellation charges இந்த மாதிரிலாம் ஆகும்.
just okay,
அதனால வந்து நீங்க வந்து ஒரு டம்மின்னு சொல்லுவாங்க, ஒரு ஐட்னரி டிக்கெட் ஐட்னரி ஒன்று ரெடி பண்ணிட்டு we can give it.
dummy ticket பண்ணி தருவாங்க.
So latte for you.
Yeah,
Chocolate.
Thank you so much.
Welcome.
thank you so much.
ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 15 to 18 working days ஆகும்.
ஓகே.
அப்புறம் உங்க டிக்கெட்ஸ் உங்களை நீங்க அதுக்கப்புறம் பிளானிங் நீங்க பிளான் பண்ணிட்டு you can fly directly to Switzerland.
Switzerland.
So வந்து நீங்க வந்து உன்னோட easy way, because Switzerland is always a costly place. அதனால வந்து if you want to இது சீப்பர் வெர்ஷன் அப்படின்னா நீங்க பக்கத்துல இருக்க கண்ட்ரீஸ் லைக் வந்து பிரான்ஸோ இல்ல ஜெர்மனி வழியாவோ நீங்க வரலாம். ஸோ இப்போ நீ அந்த கண்ட்ரிக்கு ஃபர்ஸ்ட், எந்த கண்ட்ரி நீங்க ஃபர்ஸ்ட் போக போறீங்களோ லேண்ட் அந்த எம்பசிக்கு தான் நீங்க அப்ளை பண்ணணும். ஸோ அந்த வழியா அப்ளை பண்ணிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க பிரான்ஸ்க்கு போறீங்க அப்படின்னா பிரான்ஸா லைக் வந்து உங்களுக்கு பாரிஸ் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும் டிக்கெட்ஸ். ஸோ நீங்க பாரிஸ்க்கு வந்துட்டு, Paris is a very beautiful place. So Paris ஒரு 3-4 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து you can take a train, Euro trains இருக்கு, பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, ரொம்ப சீப்பர் வெர்ஷன்ஸ். ஸோ அது வழியா ஆப்ஷன்ஸ், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அது வழியா நீங்க you can come to Switzerland. So Switzerland வந்து அது வந்து ஈஸி சேனல் கூட உங்களுக்கு.
பாரிஸ்ல இருந்து சுவிட்சர்லாந்துக்கு வர travel டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா பை ட்ரெயின் வந்து 3 to 3.5 hours ஆகும். அதுவும் இல்லாம சீப் டிக்கெட் இருக்கும் உங்களுக்கு. ட்ரெயின்ல மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா 50 யூரோஸ்ல இருந்து, இப்போ நீங்க இமீடியட்டா புக் பண்ணாம நீங்க இப்போ பாரிஸ்ல ஒரு 3 டேஸ் ஸ்டே பண்றீங்கன்னா அந்த 3 டேஸ்க்கு முன்னாடியே நீங்க அதை அங்க ட்ரெயின் புக் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 50 to 60 70 யூரோஸ்லேயே உங்களுக்கு சீப் கவர் ஆயிடும்.
3 மந்த்ஸ் முன்னாடி
3 to 3.5 hours travels. இல்ல நீங்க கார்ல வரலாம்னா கார்ல கிட்டத்தட்ட ஒரு 6.5 ஹவர்ஸ்ல இருந்து 7 ஹவர்ஸ் வரைக்கும் travel டிஸ்டன்ஸ் இருக்கும். 600 to 650 kilometers. So அதனால உங்களுக்கு பாரிஸ் டு சுவிட்சர்லாந்து வரலாம் ஈஸியா. ஏன்னா உங்களுக்கு சென்னையில இருந்து பாரிஸ்க்கு வந்து டைரக்ட் ஃபிளைட் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா மற்ற கண்ட்ரிஸ் டிக்கெட் சார்ஜஸ் விட, ஸோ சென்னை டு ஆமா, சென்னை டு பாரிஸோட ஃபிளைட் டிக்கெட் வந்து ரொம்ப சீப் ரேட்டா இருக்கும்.
Half the price தான் இருக்கும்.
ஸோ உங்களுக்கு வந்து அது கன்வீனியன்ட்டா இருக்கும். பட்ஜெட் பிளான்ல தான் நான் வந்து யூரோப் சுத்தி பார்க்குறேன் அப்படின்னும் போது உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து கண்டிப்பா பட்ஜெட்குள்ள இருக்கணும் அப்படின்னா டிக்கெட், ரெண்டாவது ஸ்டே, ஹோட்டல்ஸ். நீங்க ஹோட்டல்ஸை விட பெஸ்ட் ஹாஸ்டல்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப
ஹாஸ்டல்ஸ். ஸோ எந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸ் போனீங்கனாலுமே hostels is very famous. Hostels வந்து லைக் வந்து ஒரு இந்தியன் ப்ரைஸ்க்கு ஒரு 1500லேருந்து 2000 ருபீஸ் பர் நைட்டுக்கே நல்ல ஹாஸ்டல்ஸே கிடைக்கும். வித் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டோட இன்க்ளூட் ஆகி கொடுக்கும். ஸோ வந்து that is best option. நீங்கள் ஒரு 5 டேஸ் நீங்களாலும் ஒரு 10,000 ருபீஸ் தான் உங்களுக்கு ஆகும் ஸ்டேக்கு. So that is a very easy option. அது மாதிரி வந்து இட்ஸ் ரொம்ப க்ளீனாக நீட்டாகவும் இருக்கும். ஸோ ஹைஜீன் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் அந்த ஆப்ஷன் எடுத்துக்கலாம்.
இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நார்மலாக டூரிஸ்டா டிராவலிங் இல்லை டூரிஸ்ட் ரொம்ப லைக் பண்றவங்க வந்து அடிக்கடி travel பண்ண ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஸோ யூரோப் பிளானிங் வந்து ரொம்ப பட்ஜெட்குள்ள இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த டிப்ஸ். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுவிட்சர்லாண்டில் வந்து என்னென்ன கிடைக்கும், என்னென்ன கிடைக்காது, என்னென்ன சீப் ஃபுட்.
நிறைய ரெடிமேட் ஃபுட்ஸ் கிடைக்கும். நீங்க சூப்பர் மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்க கோப்ஸ்னு சொல்லிட்டு ஒரு நிறைய ஒரு செயின் ஆஃப் சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்கும். அங்க பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ஃபுட்ஸே கிடைக்கும்.
இப்போ அங்கே ரெடிமேட் ஃபுட்ஸ்.
நீங்க போய் ஹோட்டல் போய் ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா it will very costly. So இந்த மாதிரி ரெடிமேட் ஃபுட்ஸ் நிறைய கிடைக்கும். நீங்க காலையில ஹாஸ்டல்ல சாப்பிட்டுக்கலாம், மத்தியானத்துல இந்த மாதிரி லாட் ஆஃப் ஆப்ஷன்ஸ். இந்த மாதிரி மெக்டிஸ் நிறைய இடத்துல மெக்டி இருக்கும். ஸோ மெக்டியில் நீங்க just you can grab சாண்ட்விச்சோ பர்கரோ எடுத்துட்டு நீங்க Lab சாப்பிட்டுக்கலாம்.
Burger, wraps.
சீப்பர் ஆப்ஷனாக இருக்கும் சுவிட்சர்லாந்து பொறுத்த வரைக்கும். ஓகே, மற்ற கண்ட்ரீஸ்ல பிரச்சனை இல்லை. சுவிட்சர்லாந்து வந்து கொஞ்சம் ஃபுட்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் you can take that option.
And one more budget tips என்னன்னா, இப்போ உங்களுக்கு ஃபுட் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் நீங்க சம்மர்ல டூர் வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தாகம் எடுக்கும். ஸோ அப்போ நீங்க ஒரு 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 கடையில போய் தண்ணி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா அது ஒரு பியர் விலையை விட அதிகமாக இருக்கும். அதுக்கு நீங்க ஒரு கஃபே குடிக்கலாம். இல்லை சுவிட்சர்லாந்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த கவலையே கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு ஃபவுண்டன்ஸ் வச்சிருப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியான வாட்டர், ரொம்ப டேஸ்டியான வாட்டர் வந்து சுவிட்சர்லாந்துல கிடைக்கும். இப்போ நீங்க ஒரு எம்டி பாட்டில் வச்சிருந்தாங்கன்னா போதும், எங்க போற இடத்துலலாம் நீங்க குடிச்சு குடிக்கலாம். Bern சிட்டிக்குள்ள மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 100+ ட்ரிங்கிங் வாட்டர் ஃபவுண்டன்ஸ் அது எல்லாமே. ஸோ உங்களுக்கு அந்த டேப்ஸ்லயே வரும். உங்களுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்ததுன்னா ஆஸ் யூஷுவல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பா ஏதாவது பண்ணுங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு ரொம்ப தூரம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நிறைய வீடியோஸ் பண்ணி உங்களுக்காக போட்டே இருக்கும். இன்னும் தொடர்ந்து நிறைய வீடியோஸ், இன்ஃபர்மேஷன்ஸ், travel பத்தின நிறைய புது புது விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பா புது புது எபிசோடா சொல்லிட்டே இருப்போம். அதுக்கு கண்டிப்பா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.